தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு எதிராக ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் போராட்டத்தில் குதித்துள்ளனர். தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுக்கான ஜாக்டோ ஜியோ அமைப்பு இன்று போராட்டம் நடத்தியது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை அம்பலப்படுத்த வேண்டும், உயர்கல்விக்கான ஊக்க ஊதிய உயர்வை உடனடியாக வழங்க வேண்டும், ஒன்றிய அரசுக்கு இணையான ஊதியம், ஊதிய முரண்பாடுகள் களைய வேண்டும், காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜனவரி 30ஆம் தேதி அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் போராட்டம் நடத்தப்படும் என்று ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் அறிவித்திருந்தனர். அதன்படி சென்னை முதல் குமரி வரை அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இன்று ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை நுங்கம்பாக்கத்தில் டிபிஐ வளாகம் எதிரில் 150க்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அங்கு வந்த 50க்கும் மேற்பட்ட போலீசார் அவர்களை கைது செய்து ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள மண்டபத்துக்கு அழைத்து சென்று அடைத்து வைத்துள்ளனர். இதுபோன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் இன்று சாலை மறியல் போராட்டம் நடத்திய நிலையில் வரும் பிப்ரவரி 5 முதல் 9 வரை பாஜக, அதிமுக தவிர்த்து மற்ற அரசியல் கட்சித் தலைவர்களை சந்தித்து ஆதரவு கோருவது, பிப்ரவரி 10இல் மாவட்ட அளவில் வேலை நிறுத்த போராட்ட ஆயத்த மாநாடு, பிப்ரவரி 15ஆம் தேதி ஒருநாள் அடையாள வேலை நிறுத்தம், பிப்ரவரி 26 முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் நடத்துவதற்கு ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் முடிவு செய்துள்ளனர்.